வாழ்க வளமுடன். நண்பர்களே, ஒரு ஆழ்ந்த ஒரு உடல் மனம் சார்ந்த அமைதிக்கான ஒரு பயிற்சியை மேற்கொண்டிருக்கின்றோம். ஆஹ் இந்த மார்கழி மகா உற்சவத்துல நம்மளை உடல் அளவுலையும் மன அளவுலையும் சமாதானம், ஒரு சாந்தப்படுத்தின ஒரு நல்ல ஒரு சூழலை உருவாக்குறதுக்கு காலையில அஞ்சு மணிக்கு, மதியம் இதே போல இந்த வேலையில, மாலை, இந்த மாதிரி மூன்று வேலைகள்லையும் நம்ம தியானமும் அதை சார்ந்த சிந்தனைகளும் மேற்கொண்டு வருகின்றோம். தொடர்ந்து நமக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே நிறைய நாலேஜ் இருக்குன்னு மகரிஷி அவங்க சொல்றாங்க. எல்லோருக்கும் அறிவு இருக்கு, ஆற்றல் இருக்கு, அறிந்து கொள்ளும் திறமையும் இருக்குது. அதுல என்ன குறையுதுனாக்கா முயற்சி குறைஞ்சு போகுது. அதுதான் முயற்சி குறைஞ்சு போறப்பதான் ஆஹ் எல்லாமே தடைபட்டு போகுது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ கடந்த வகுப்புகள்ல நம்ம எவ்வாறாகினும் சமாதானமாக அமைதியாக இருப்பதற்குண்டான வழிமுறைகள், அதற்கு நம்ம குடும்பத்திலையும் சரி, தொழிலையும் சரி, உறவுகள்லையும் எந்தெந்த வகையில எல்லாம் நம்ம இம்பாக்ட் ஆகிறோம், எப்படி கையாளணும், how to handle it, இதை பற்றியும், ஆஹ் உண்மையாலும் எனக்கு என்ன தேவை, ஒரு மனிதனுக்கு என்ன தேவை, ஆஹ் என்னுடையது அப்படின்னு நான் என்னெல்லாமோ நினைச்சுக்கிட்டு இருக்கேனே, உண்மையாலும் அதெல்லாம் என்னுடையதா, இந்த மாதிரி ஒரு வெவ்வேறு கோணத்துல ஐயா அவர்கள் நமக்கு வந்து பல்வேறு விளக்கங்களை வாழ்வியலை ஒட்டி நம்ம நம்மளோடு இணைந்து சிந்தனைகளை கொடுத்தாங்க. அதை தொடர்ந்து நம்ம இந்த பயணத்துல இருக்கிறோம். இதுல முதுநிலை உணர்வாளர்கள், நீண்ட காலம் பயிற்சி செய்யக்கூடிய அன்பர்களும் இருக்கிறோம். ஆஹ் இடையில சிறிது காலம் பயிற்சி மேற்கொண்டவர்கள், அல்ல பயிற்சியிலிருந்து விடுபட்டவர்கள், அல்லது இப்பதான் இந்த ஆன்மீகத்தை பற்றிய ஒரு தேடுதலுக்காகவோ அல்லது ஆஹ் உடலாலும் மனதாலும் சிரமங்களை குறைத்துக் கொள்வதற்கு இதன் மூலமாக ஏதாவது தீர்வு இருக்குமா என்ற ஒரு கேள்வியோடையும் இந்த மாதிரி பல ஆஹ் தரப்பட்ட நிலைகள்ல இருக்கக்கூடிய ஆஹ் நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில இது ஒரு நல்ல ஒரு பயணம், சரிங்களா? நல்ல ஒரு பயணம் நம்ம வாழ்க்கைய சரியா அமைத்து கொடுப்பதற்கு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்க, நம்ம சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னா, ஆஹ் அம்மாவினுடைய நேற்று சொன்னாங்க இல்லையா, வழி அப்படின்னு ஐயா சொன்னாங்க இல்லையா, அந்த வழியாக வந்திருக்கிறேன், அவ்வளவுதான். ஆனா அந்த வழியில என்ன அற்புதங்களும் என்ன ரகசியங்களும் என்ன மாதிரியான சக்திகளும் உள்ள நிறைஞ்சிருக்குன்னு நம்ம கவனிக்க தவறிடுறோம் கவனிக்க தவறிடுறோம். அந்த கவனிப்பு குறைவுனால, கவனக்குறைவுனால பல நல்ல விஷயங்களை, அது உறவுகளாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, அல்ல அறிவு நிலைகள்ல இருந்தாலும் சரி, பல அந்த மாதிரியான நல்ல பண்புகளும் வழிகளும் நமக்கு கிடைக்காமலே போயிருது. பக்கத்திலே இருந்தும் கிடைக்கிறது இல்லை. சொல்லுவாங்க இல்லையா ஒரு பழமொழி, கையில வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய்க்கு அலைவானேன்னு, அந்த மாதிரி இருக்கு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்குவோம். தாயினுடைய கருவறையில நம்ம என்ன மாதிரியான முயற்சிகளை, நம்ம மனுஷனா பிறந்த பிறகு இப்படி எல்லாம் வாழணும், இந்த மாதிரி சிந்திக்கணும், இந்த மாதிரி படிக்கணும், நம்ம எதுவும் நினைக்கல, எதுவுமே நினைக்க கிடையாது. நாம அப்படியே இருந்தோம், அப்படியே இருந்தோம், ஒன்னும் பண்ணல, அப்படியே இருந்தோம். ஆனா நமக்கான அனைத்தும் நடந்தது. நம்ம வேலை என்ன பண்ணோம்? எதுவுமே பண்ணல, சும்மா இருந்தோம். நல்லா புரிஞ்சுக்குங்க, சும்மா இருந்தோம். ஆஹ் சும்மா இருந்ததோடு மட்டும் இல்ல, அந்த சும்மா இருந்ததுல அஹ் ஒரு ஆழ்ந்து இருந்தோம், உண்மையாக இருந்தோம். அதான் இன்னும் உண்மையாக சும்மாவே இருந்தோம். ஏன்னா வேற வழி இல்லை, அங்க அப்படிதான் இருந்து ஆகணும், வேற எதுவுமே பண்ண முடியாது. ஆக அந்த சூழல், அந்த சூழ்நிலை இருக்கு இல்லையா, அந்த அஹ் கருவறை என்ற ஒரு சூழ்நிலை இருக்கு இல்லையா, அந்த சூழலுக்குள்ள இருந்த நாம, அந்த சூழல் நம்மளை எப்படி வச்சிருக்கு, இயற்கையே வச்சிருக்கக்கூடிய ஒரு சூழல். அஹ் அந்த சூழலுக்குள்ள எதுவும் செய்யல, அம்மாவினுடைய கருவறையில சும்மா இருந்தோம். நமக்காக அம்மா எல்லாம் செஞ்சாங்க, எல்லாம் செஞ்சாங்க. அம்மாவுக்கு அவங்கள சார்ந்த குடும்பம் செஞ்சது. உம் இந்த இடத்துல கொஞ்சம் நல்லா சிந்திச்சு பார்த்தோம்னாக்க, வெறுமனே சும்மா இருந்தப்போ நம்ம இந்த வாழ்க்கையில பிறந்து அந்த ஒரு பிறவிய நம்ம வெளியில இந்த உலகத்தை காண்பதற்குண்டான அனைத்து விதமான ஏற்பாடுகளும் அந்த சும்மா இருந்தப்பயே நடந்துருச்சு. இந்த உலகத்துக்கு வந்த பிறகு நம்ம என்ன பண்ணணும், எப்படி போகணுங்கிற அனைத்தும் அதுக்குள்ளே நடந்துருச்சு. இதை இன்னொரு பாஷையில, தத்துவ பாஷையில சிருஷ்டி அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? சிருஷ்டி அப்படின்னு சொல்லுவோம். அந்த சும்மா இருந்த ஆழ்ந்த நிலை என்ன தெரியுமா? ஆழ்ந்த மௌனம், அமைதி, சமாதானம், அப்படியே எல்லாமே இருந்துச்சு. அதுல நிறைய அம்மா நினைக்கிறது நமக்கு வரும், ஆஹ் அதெல்லாம் வேற கேட்டகரி. ஆனா இது இதுக்குள்ள இருக்கக்கூடிய உண்மை, சொல்லுவாங்க, இந்த இயற்கை நினைச்சிருந்துச்சுன்னா ஆஹ் நம்மளை எதை வேணா எப்படி வேணாலும் படைச்சிருக்கோம், நம்மளை மனிதனாக படைத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப இயற்கை நினைச்சிருந்துச்சுன்னா புல் பூண்டாகவோ இல்லை வேறு உயிரினங்களாகவோ நம்மளுடைய இந்த தொடரை என்னமோ ஒண்ணு பண்ணி பண்ணியிருக்கோம். ஆனா நாம மனிதனாக இங்க வந்துட்டோம். மனிதனாக வரும்போதே பார்த்தோம் அப்படின்னாக்க அங்க பெரிய ஒரு மிராக்கள் நடந்திருக்குங்க. மிராக்கள் நடந்திருக்கு. சிந்தனையாளர்களும் உளவியல் அறிஞர்களும் இந்த ரெண்டையும் இதற்கும் மேலான ஒரு ஆழ்ந்த ஞானம் கொண்ட சித்த புருஷர்களும் மகான்களும் தெளிவா சொல்றாங்க. ஒரு கரு உருவாகும் போதே ஒரு கரு உருவாகின்ற போதே என்ன நடக்குது அப்படின்னாக்க, இந்த பிரபஞ்சம் தீர்மானிச்சிருது, இந்த பயணம் இந்த கருவறை வழியாக நடக்கணும் என்பதற்காக, இவனுக்கு அந்த புரிதல் வேணும் என்பதற்காக அங்க ஒரு விஷயம் நடக்குது. ஒரு கரு உருவாகும் போது லட்சக்கணக்கான உயிரணுக்கள் தான் அந்த கருமுட்டையை நோக்கி வருது. அதுல ஒண்ணு மட்டும்தான் கருவாகுது. இது விஞ்ஞானத்துல இப்ப நமக்கு தெளிவா சொல்லிடுறாங்க மருத்துவர்கள். எந்த ஒரு விஷயத்துக்குள்ளேயும் ஒரு உண்மை ஒளிஞ்சு கிடக்குங்க, சாதாரணமா நம்ம எடுத்துக்க கூடாது. ஏன்னா சிருஷ்டி அப்படின்னாலே அந்த சிருஷ்டிப்பவன் யார், அந்த சிருஷ்டிக்குள்ள என்ன நடக்குது, அந்த சிருஷ்டியினுடைய நோக்கம் என்ன, அந்த சிருஷ்டி உருவாகும் போது அதன் மூலமாக இந்த அகிலத்துக்கு நடக்கக்கூடிய பலன் என்ன, அந்த சிருஷ்டியின் சிருஷ்டி முடிஞ்ச பிறகு அதனால ஆக வேண்டிய காரியங்கள் என்ன, எல்லாம் உள்ள இன்பில்ட் ஆயிரும். இதுதான் இயற்கையினுடைய மிகப்பெரிய ரகசியம். இது எதுக்கு சொல்லி வர்றேன்னாக்க, நாம சும்மா பிறக்கலைங்க. ஏதோ ஒரு ஆஹ் நாம மட்டும் இல்ல, நமக்கு வந்த குழந்தைகளும் சும்மா வந்துடல, சும்மா வந்துடல. ஆக அங்க எத்தனையோ உயிரணுக்கள் தான் சேர்ந்து ஒரு கருவாக உருவாகுது. லட்சக்கணக்குல ஒரு டார்கெட், லட்சக்கணக்கான உயிர் துகள்கள். இங்க நம்ம மாரத்தான் சொல்லி ஒரு ஓட்டம் உண்டு, நமக்கு தெரியும். மாரத்தான் ஓட்டம் ஆயிரம் பேரு, ரெண்டாயிரம் பேரு, ஐயாயிரம் பேரு, பத்தாயிரம் பேரு இப்படி ஓடுவோம் ஓடுவோம். இப்படி ஓடி ஒருத்தர் தான் வின் பண்றாரு. அவர் ஒரு வேளை ஓடையில அப்படியே என்ன யாரும் முந்திருவானு திரும்பி பார்த்தாருனாக்கா, கொஞ்சம் பக்கத்துல ஒருத்தன் வந்தான்னு வைங்களேன், ஐயோ ஓடிடுவானேன்னு நினைச்சா அவன் ஓடிடுவான். அந்த அந்த வேகம் அங்க குறையுது. கம்பாரிசன், உம் கம்பாரிசன், பயம், இந்த மாதிரியான உணர்வுகள் என்ன பண்ணுது, அந்த இலக்கை அடைவதற்கு தடையாக வந்து சேர்ந்துடுது. இதெல்லாம் குறிச்சு வச்சுங்க. கம்பாரிசன், மற்றவங்களோட நம்மளை ஒப்பீடு செய்தல்.
பயம், இந்த மாதிரியான எதிர்மறை பல உணர்வுகள் வந்து நம்மளுடைய வேகத்தை குறைச்சி டார்கெட் அடையாம வச்சிரும். ஆனாலும் பாருங்க, இந்த இயற்கை நமக்கு பிறவி நடந்தே ஆகணுங்கிறது இயற்கையினுடைய விதி இல்லையா? அப்போ அந்த விதிக்குள்ள ஒரு நோக்கம் இருக்கு. அஹ் அதற்கு இயற்கை இயற்கை என்ற இறைவன், கடவுள், தெய்வம் என்ன செய்து தெரியுமா? நமக்கு முழு வேகத்தை கொடுத்து முழு திறமையை கொடுத்து இந்த லட்சக்கணக்கான உயிரணுக்களுக்கு முன்னாடி நீ வேகமா போகணுங்கிற ஒரு அந்த உத்வேகத்தை கொடுத்து அந்த கருமுட்டையை அடைந்து கருவாக ஆனோம், கருவாக ஆனோம். சிருஷ்டி அங்க நடக்குது. அப்போ இங்க இத்த இருபத்தஞ்சாயிரம் பேர் இல்ல ஐம்பதாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர் ஓடி கடைசியில ஒருத்தர் தான் அந்த கப்பை வாங்குறாரு இல்லையா? அப்போ அந்த மாதிரி ஓடி வாங்கினவர் மற்றவர்களுடைய வேகம் கூடினவராகவும் அந்த இலக்கை அடைய வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தோடையும் ஒரு முனைப்போடையும் ஆஹ் ஒரு வலிமையோடையும் எந்தவித பயமும் இல்லாம அந்த இடத்துல ஒண்ணும் இல்ல, டார்கெட் அது மட்டும்தான் இல்லையா? அர்ச்சனா, உனக்கு மீனினுடைய கண்ணு தெரியுதா? தன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு பிள்ளை வேணும். அங்க ஒரு சுயமரம் நடக்குது. அந்த மீனு, அந்த பறவை, அங்க என்ன தெரியுது? அர்ச்சுனன் கண்ணு மட்டும்தான் தெரியுது. விடு அம்ப, அதான் டார்கெட். ஆக மத்ததெல்லாம் இருக்கு, அந்த நோக்கம் என்பது ஒன்று. அதை நோக்கி கரெக்டா செலுத்தணும் அப்படின்னாக்க அந்த செயல் சிறப்பாக முடிகிறது. இந்த சிறப்பை, இந்த செயலை சிறப்பாக செய்து கொடுக்க செய்து முடிக்கக்கூடிய திறமைய இந்த தெய்வம் இயற்கை என்ற பேராற்றல் என்ன பண்ணுது? கருவிலே நமக்கு வச்சிருச்சு. அப்ப அங்க அந்த செயல் சிறப்பா முடிஞ்சிருச்சு, அது கருவறையில முடிஞ்சிருச்சு. அப்ப எத்தனையோ லட்சம் மனிதர்கள் ஓடி அதுல வின் பண்ணக்கூடிய ஒருத்தன் வின்னர் ஆகுறான். இங்க அதே மாதிரி ஒரு ஓட்டம் நம்மளுடைய வாழ்க்கையை திருப்தி பண்ணுவதற்காக, நம்மை உரு உருவாக்குவதற்காக இல்லையா, நம்மளை இட்டு நாம யார் கூட எல்லாம் இணைந்து வாழ வேண்டும், இந்த அகிலத்துல நம்மளால ஆக வேண்டிய காரியம், இந்த உலகத்துல ஆக வேண்டிய காரியம் ஒன்று இருக்குது, அதற்கு உன்னுடைய பிறவி அவசியமாகிறது என்று தெரிய என்று உண அந்த இயற்கையினுடைய அறிவு என்ன பண்ணுது, நமக்கு அனைத்தையும் இன்பில்டா வச்சு, இப்ப போன் வாங்கையில இன்பில்டு மெமரியோட வந்துடுது இல்லையா, முன்ன தனியா போடணும், இப்ப இன்பில்டாவே வந்துடுது. அந்த மாதிரி அந்த சிருஷ்டி உருவாகுவதற்கு அதற்கு ஏற்ற அனைத்து திறமைகளையும் கொடுத்து அங்க நாம வின் பண்றோம். சோ கருவிலே நாம என்ன பண்றோம், வெற்றியாளராக. ஒரு வெற்றி நடந்ததுன்னா என்ன ஆகணும்? அடுத்து செலிப்ரேஷன் இல்லையா? முதற்சங்க அமுதோட்டும் மொய்க்குழலாராசை இடச்சங்கம் ஆம்போது அது ஊதும் இப்படின்னு ஒரு வாக்கு நம்மளுடைய இலக்கியத்துல உண்டு. ஆக அந்த கரு உருவான அந்த அங்கேயே நம்மளுடைய வாழ்க்கை வெற்றி அடைகிறது, இந்த பிறவி வெற்றி அடைகிறது இல்லையா? வெற்றி அடைஞ்சிருச்சு. ஆக வெற்றி அடைஞ்ச உடனே அடுத்து இந்த ஆஹ் நமக்கு வந்து செலிப்ரேஷன் தான். இந்த உலகத்துல அந்த வாழ்க்கை வந்துட்டு கொண்டாட்டமாக வாழ வேண்டும், கொண்டாட்டமாக வாழ கொண்டாட வேண்டும், இந்த பிறவியை கொண்டாட வேண்டும் இல்லையா? கொண்டாட வேண்டும். அந்த கொண்டாட்டத்தினுடைய முதல் அம்சமாக ஒரு தாய் கருவுறும் போது நான் கருவுற்றேன் என்ற ஒரு செய்தி அந்த தாய்க்கு உணரப்படுகின்ற போது அந்த தாயினுடைய மகிழ்ச்சியை எதுக்கும் ஒப்பீடு செய்ய முடியாதுங்க. அது அந்த தாய்க்கு மட்டுமே, அந்த பெண்ணுக்கு மட்டுமே உண்டானது. அதை தகப்பனாலையும் உணர்ந்து கொள்ள முடியாது. ஒரு மகிழ்ச்சி ஏற்படுமே தவிர அந்த உணர்வு பூர்வமான அந்த அந்த பிராக்சன் ஆஃப் the second இருக்கு இல்லையா, அங்க அந்த பெண்ணுக்கு உண்டான மனநிலை அந்த பெண்ணுக்கு மட்டுமே வெளிச்சம் இல்லையா? அதே போல அந்த குழந்தை பிறந்து அந்த குழந்தையினுடைய முகத்தை பார்க்கும்போது ஒரு மகிழ்ச்சி ஏற்படும் இல்லையா, அந்த உணர்வும் அந்த பெண்ணுக்கு மட்டுமே. அது சொல்ல முடியாது, வார்த்தைகளை கொண்டு சொல்லவே முடியாது, அட்சரங்களை கொண்டு உரைக்க முடியாது அந்த ஆனந்த அனுபவத்தை. சரி, இது வேற இடத்துக்கு வேதாத்திரி மகரிஷி மேற்கோள் காட்டுறாரு, ஆனா இந்த இடத்துக்கும் அது பொருந்தும். ஆனா இந்த இந்த ஜி இந்த பிறவி கிடைத்த பிறகு இது வந்து கொண்டாட்டத்துக்குரிய வாழ்க்கை தான் அப்படின்னு சொல்றதுக்காகத்தான் ஒவ்வொரு கட்டமாக அந்த நம்ம அந்த குழந்தை பிறக்கிற வரைக்கும் பல செலிப்ரேஷன்ஸ் நடக்குது அந்த அம்மாவுக்கு. குழந்தைக்கு செய்யறங்கிற பேர்ல அந்த அம்மாவுக்கு இல்லையா? நீ வெளியில வா, உனக்கு சொந்த பந்தம் இருக்கிறோம், அத்தை இருக்காங்க, மாமா இருக்காங்க, சித்தப்பா இருக்காங்க, பக்கத்துல தோழிகள் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. ஆஹ் ஏழாவது மாதத்துல வளைகாப்பு நடக்குது இல்லையா? வாங்க அத்தை வாங்க, அம்மா வாங்க, பாட்டி வாங்க, தாத்தா வாங்க. அந்த பெண்ணுக்கு என்ன பண்றாங்க? இதெல்லாம் ரிசீவ் பண்ணுது உள்ள இருந்து. ஆஹ் நம்ம வெளியில போனா ப்ராப்ளம் இருக்காது, அதை இன்டைரக்டா சொல்லக்கூடிய விஷயம் அந்த குழந்தை. இப்படி வாழ்க்கை என்பது கொண்டாட்டத்திற்கு உண்டானது. அதனாலதான் சொன்னாங்க, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, கிடைக்காது. ஆனா இந்த இயற்கை என்ன பண்ணிருக்கு? பெருங்கருணை கொண்டு நமக்குள்ள ஒரு சிருஷ்டிங்கிற மிகப்பெரிய பிரபஞ்ச ரகசியத்தை உள்ள வச்சு இந்த உலகத்துக்கு அனுப்பியிருக்கு. இதை வச்சுக்கு நீ எப்படியாவது பொழைச்சு என்ன பண்ணு, உன்னுடைய நோக்கத்தை நிறைவேற்றி நீ எங்கெல்லாம் செல்றாயோ அந்த இடமெல்லாம் சிறக்க வேண்டும் என்ற உயர்ந்த ஒரு எண்ணத்தோட வச்சு இங்க வந்து பிறந்தவொடனே என்ன ஆகுது?
நடக்குதா? இல்ல. கருவிலே வெற்றி அடைஞ்ச நாம ஒரு லட்சம் பேர் மனுஷனா வந்திருந்தா ஆஹ் எவ்வளவு பெரிய பாப்புலேஷன் ஆயிருக்கும். அந்த ஒரு லட்சம் பேரை கருவிலே வின் பண்ணக்கூடிய வல்லமை படைத்த நான் நாம வெளியில வந்து அவ என்னை எப்படி திட்டிவிட்டா, இவ என்னை எப்படி திட்டிவிட்டான்னு சின்ன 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 விஷயங்களுக்காக என்ன பண்ணுது, வருத்தப்பட்டுக்குது. உம் வருத்தப்பட்டுக்குது, சங்கடப்பட்டுக்குது. ஆனா உள்ள என்ன இருக்கு, எவ்வளவோ பெரிய விஷயங்களை சக்திய என்ன பண்ணி வச்சிருக்கு, இயற்கை கொடுத்து வெளியில அனுப்பிருச்சு. தெரியல. ஏன் தெரியாம போச்சு? ஏன் தெரியாம போச்சு? ஏன்னா சொல்றாங்க, நம்ம வந்த வழியில சில விஷயங்கள் நடந்தது, அதுவும் ஒரு காரணம். உதாரணத்துக்கு ஐயா சொல்லுவாங்க, ஆஹ் பசியில ஒரு விலங்கு, அதாவது ஒரு பூனை எலிய துரத்துது. இது பசி, பசிய போக்கிங்கன்னு துரத்துது. எலி பிடி கிடைக்கல, எலி பயம், எலிக்கு பயம், பயந்து ஓடுது. அது கிடைக்கலங்கிற கோபம் இதுக்கு. அந்த பயமும் கோபமும் அந்த உயிரினங்களுக்குள்ளே உண்டு இல்லையா? இது ரெண்டும் சந்திக்கின்ற போது அங்க பல குற்றங்கள் எல்லாம் நடந்து போகுது. அதெல்லாம் சேர்ந்துதான் நம்ம இங்கே வந்திருக்கோம். அதெல்லாம் ஒரு காரணம். அது வந்த பிறகு நம்ம சூழ்நிலைக்கு எந்த சூழல்ல இருக்கோமோ அந்த சூழ்நிலைக்கு தகுந்தவாறு நம்ம என்ன பண்றோம், பேட்டர்ன் ஆயிடுறோம். இப்படிதான் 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 சொல்லி சரியா ஆஹ் சரியான விஷயத்த கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு சரியில்லாததை நிறைய தெரிஞ்சுக்கிட்டு இதுதான் உண்மைன்னு நினைச்சுக்கிட்டு வாழ்றோம் இல்லையா? அந்த மாதிரி வாழ்க்கை, அந்த மாதிரி ஒரு சூழல் நம்மளை அப்படி என்ன பண்ணிடுச்சு, மாத்தி விட்டுருச்சு. ஆக இங்க எதை மாத்தணும் அப்படின்னாக்க, சூழல் நம்மளை சுத்தி எப்படி வேணாலும் இருக்கும். நம்மளை சுத்தி சூழ்நிலை எப்படி வேணாலும் இருக்கும். அமைதியானவங்க இருப்பாங்க, அமைதி இல்லாதவங்க இருப்பாங்க, எல்லாருக்கும் எல்லாருக்கும் சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் எந்த சூழ்நிலையிலையும் நான் என்ன பண்றேன் அப்படின்னாக்க, சமாதானத்தை அதோடு சாந்தமாக இருக்கக்கூடிய, அமைதியாக இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி வாழக்கூடிய ஒரு திறமைய மனசுக்கு வந்துருச்சுன்னு வை வைங்க, அந்த சூழ்நிலை என்னை எதுவும் பாதிக்காது இல்லையா? ஒரு நல்ல சூழல்ல கருவானோ அங்க சிருஷ்டி நடந்தது இல்லையா? அந்த அட்மாஸ்பியர்ல அப்படி நடந்தது. எங்க சூழ்நிலை வேற இருக்குது, ஆனாலும் சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் அந்த சிருஷ்டிங்கிற அந்த பக்குவம் நமக்குள்ள இருக்கனால அந்த அறிவை கொண்டு சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் அதுல வாழக்கூடிய ஒரு பக்குவத்தை நம்ம மனசுக்குள்ள கொண்டு வந்துட்டோம் அப்படின்னாக்க, இந்த வாழ்க்கையும் சிறந்த ஒரு சிருஷ்டி அதை உருவாக்கி நமக்கு தரும். அப்ப நம்ம எங்கெங்க எங்கெங்க எந்த காரணங்கள் எல்லாம் நமக்கு அந்த தடைகளை ஏற்படுத்தியிருக்குங்கிற ஒரு விஷயத்தை புரிந்து கொள்வதற்கு யார் ரூட் அப்படின்னா, எப்படி என்னுடைய பிறவியை ஒரு முழுமை செய்வதற்கு தாயின் வழியாக ஆஹ் முதல்ல ஏற்பட்டதோ, இந்த வாழ்க்கைய ஃபுல்ஃபில் பண்ணுவதற்கு உண்மையான இடத்தை அடைவதற்கு யாரு வழினா குருதான் வழி, வேற எந்த வழியும் கிடையாது. சரிங்களா? குருதான் வழி. வெறுமனே குருவை ஞான குருவை அடைவது என்பது வேறு, சமர்ப்பணம் கூடிய ஒரு மனதோட குருவை அடைவது என்பது வேறு. சரியா? ஒரு நோக்கத்தோடு இந்த இந்த பிரச்சனை தீரணும், இதுல இருந்து நான் விடுபடணும், அப்ப வாழ்க்கை என்ஜாயா இருக்கும் இப்படிங்கிறது ஒண்ணு. நமக்கு ரெண்டு இருக்கு இல்லையா? பொருள் வாழ்க்கை இருக்குது, அருள் வாழ்க்கை இருக்குது, ரெண்டு வேணும். சம்பாத்தியமும் வேணும், தொழிலும் வேணும். அதே நேரத்துல இந்த ரெண்டு மட்டும் முழு நிறைவை தந்துராது. எல்லாம் விஞ்ஞானம் வளர்ந்தும் மனிதனுடைய மனதுல நிம்மதி இல்லைனாக்க அவன் வாழும் முறையில ஏதோ குழப்பம் இருக்கு. அப்ப இதுக்கெல்லாம் ஆஹ் தனி மனிதனாக இருக்கக்கூடிய நாம என்னுடைய வழி இல்லையா, நான் இவங்க மூலமா வந்துட்டேன், இத முழுசா நிறைவு செய்வதற்கு இவங்க மூலமா தான் பயணிக்கணும்னு ஒரு வழி இருக்கு இல்லையா? அந்த அந்த வழிதான் குரு. அப்ப அந்த வகையில குரு என்பவங்க சாட்சாத் பரபிரம்மம். இது நமக்கு எல்லாம் தெரியும். குரு சாட்சாத் பரபிரம்மம். ஆமா, அதை உணர்ந்திருக்கமா? பரம்னா என்னன்னு தெரியாது, பிரம்மம்னா என்னன்னு தெரியாது. அப்படி தெரிந்தாலும் அதை உணர்ந்திருக்கமா? தெரியாது. கிருஷ்ணா கிருஷ்ணா ஸ்வீட் இப்படிதான் இருக்கு, ஆமா இனிக்கும், அதே இனிப்பு தானா எனக்கு இருக்கு. ரெண்டு பேரும் சாப்பிடறதுக்கு ஒரே மாதிரி இனிப்பாக இருந்தாலும் அந்த இனிப்பினுடைய தன்மை மாறும் இல்லையா? அப்போ இதுக்குள்ள கொஞ்சம் பயணிச்சோம் அப்படின்னாக்க எது முழு மன நிறைவை தரும் அப்படின்னாக்க, யாரு ஒருத்தர் புரிதலோடு வாழ்கின்றாரோ அந்த புரிதலோடு நம்ம இணைத்துக் கொள்கின்ற போது நமக்கும் அந்த புரிதல் வரும். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஆஹ் தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தாமே. உயர்ந்தவர்களும் பண்பாளர்களும் உயர்ந்த நல்ல நிலையில வாழக்கூடிய மனிதர்களோடு நம்ம கைகோர்த்து போகின்ற போது நம்மை பற்றி முதல்ல நமக்கு புரியும், வேற யாரையும் புரிய வேண்டிய அவசியம் இல்ல. என்னை பற்றி நான் சரியா புரிஞ்சுக்கிட்டனாவே உலகத்தில் உள்ள அல்லது குடும்பத்துல உள்ள அல்லது அப்பா அம்மாக்கள உள்ள பிள்ளைகளுக்கும் கணவன் மனைவிக்கு இடையில உள்ள இந்த பிராக்டர்ஸ் எல்லாம் போயிரும். போய் அதை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்ளக்கூடிய திறமை மனசுக்கு வந்துரும்.
சரிங்களா? சரி, எல்லாருக்கும் கொடுக்குது இந்த இயற்கை, எல்லாத்துக்கும் சமமா தான் கொடுக்குது. எல்லா வாய்ப்புகளும் நம்ம முன்னாடி கொட்டி கிடக்குது. கடந்த வகுப்புல நாம சிந்திச்சோம், இன்றைக்கு நம்மளுடைய உடல்நிலை எப்படி இருக்கு, இன்றைக்கு நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கு. மனநிலைனா சந்தோஷமா இருக்கா, சங்கடமா இருக்கா, எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் எப்படி உறவு இருக்குது, அஹ் நான் நடிக்கிறேனா இல்ல உண்மையா இருக்கிறேனா, இப்படி எல்லாம் பல கோணத்துல நம்ம சிந்திச்சோம்னாக்கா அஹ் நம்மளை பற்றி ஆமா நான் இப்படிதான் அப்படிங்கிறது தோராயமா தெரிஞ்சு போயிரும் இல்லைங்களா? தோராயமா தெரிஞ்சு போயிரும். அந்த மாதிரி தெரிஞ்ச பிறகு அந்த திருத்தங்களை எப்படி கொண்டு வர்றதுக்குங்கிற வழிய ஐயா அவங்க நமக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு வருவாங்க. சிந்தனைகள் மூலம் பல ஆசிரியர்களும் நம்மளோட கொடுத்துட்டு வருவாங்க. நம்ம வேலை என்ன அப்படின்னாக்க தொடர்புல இருக்கணுங்க. தொடர்புல இருந்தா மட்டும்தான் என்ன ஆகுது அப்படின்னாக்க நமக்கு வர வேண்டிய அனைத்தும் வந்து சேருது. இப்போ ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு செல்போன் இருந்தது. அது வந்து பட்டன் போன், இப்ப இருக்கு. அதுல ஒரு மெசேஜ் அனுப்புனீங்கன்னாக்க டெலிவர்டுன்னு ஒரு டிக் வரும். டெலிவர்டுன்னு ஒரு டிக் வரும். வந்துருச்சுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அது டெலிவரி ஆயிடுச்சு அப்படிங்கிறது அதனுடைய செய்தி இல்லையா? சரி, சில நேரங்கள்ல அந்த டிக்கு வராது, டிக்கு வராது, கொஞ்சம் நேரம் முடிச்சு வரும், இல்லைன்னா அடுத்த நாள் கூட வரும் டெலிவர்டு. அப்படின்னா நாம நம்மளுடைய செல்லுல இருந்து அனுப்பின மெசேஜ் அங்க போகுது, ஆனா அந்த ரிசீவர், அந்த பெற்றுக்கொள்ளக்கூடியவர் இருக்கிறார் இல்லையா, அவரு ஒண்ணு மொபைல் ஆஃப் பண்ணி வச்சிருக்கணும், இல்லை அப்படின்னாக்கா நாட் ரீச்சபிள்ல இருக்கணும். இந்த ரெண்டு தான் மெசேஜ் டெலிவரி ஆகாம இருக்கிறதுக்கு உண்டான காரணம். அப்போ அவரு ஒண்ணு ரீச்சபிள் கண்டிஷன்ல வரணும், மொபைலும் ஆன் ஆயிருக்கணும். அப்படிங்கையில அந்த டிக் வந்துருது இல்லையா? அப்பதான் மெசேஜ் டெலிவர்டுன்னு வருது. ஒரு எறும்புக்கும் ஒரு தேனீக்கும் இந்த இடத்துல தேன் இருக்குது, இந்த இடத்துல சர்க்கரை இருக்கு, இந்த இடத்துல உணவு இருக்குன்னு சொல்லக்கூடிய இந்த இயற்கை இல்லையா? அஹ் இப்ப கொஞ்சம் சர்க்கரையை கொட்டி வச்சிட்டோம்னா எங்க இருந்தோ வருது இல்லையா எறும்பு. அப்ப இந்த இடத்துல சர்க்கரை இருக்கிறது எறும்புக்கு எப்படி தெரியுது? இந்த சர்க்கரையில இருந்து ஏதோ ஒண்ணு இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக அந்த எறும்புக்கு போயிட்டு இந்த இடத்துல சர்க்கரை இருக்கு போயிட்டு எடுத்துக்கோன்னு ஒரு செய்தியை சொல்லுது. ஆஹா, ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சவனதான் அது இங்க வருது. இன்ஃபர்மேஷன் கிடைக்காம என்ன பண்ணாது, அது வர முடியாது இல்லையா? அந்த மாதிரி இந்த இயற்கை எல்லாருக்கும் ஒரு செய்திய அந்த அந்த உயிரினங்களுக்கு தேவையான அனைத்தையும் கொடுத்துருக்கு. நல்லா பாருங்க, ஒரு ஒரு அப்பா அம்மாவை இந்த இயற்கை தேர்ந்தெடுத்து அவங்களுக்குள்ள ஒரு ரசாயனத்தை உருவாக்கி இந்த ரசாயனத்துல இந்த பிறவி உருவாகணும்னு சொல்லி அதை ஏற்பாடு செய்து, இந்த பிறவி இந்த மனிதனுக்கு இப்படியெல்லாம் வேணும், இந்த மனித உடலமைப்பு இப்படி வேணும்னு பார்த்து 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 ஏன்னா ஒரு பாடல் இருக்குல்ல, தஞ்சாவூர் மண் எடுத்து தாமிரபரணி தண்ணி எடுத்துன்னு, அந்த மாதிரி பார்த்து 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 ஒவ்வொன்னையும் உருவாக்கி நம்மளை பத்து மாசம் பிறகு இந்த உலகத்துக்கு வர வச்சு நமக்கு என்ன சொந்தமா சொந்த பந்தங்கள் எல்லாம் உருவாக்கி வச்ச இந்த இயற்கை, உம் இவ்வளவோ பார்த்து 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 செஞ்ச இயற்கைக்கு என் வாழ்க்கையில என்ன செய்யணும்னு அதுக்கு தெரியாதா என்ன? தெரியாதா என்ன? தெரியும், அது கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஆனா இந்த மொபைல்ல இருந்து அனுப்பின மெசேஜ் டெலிவரி ஆகல இல்லையா? ஏன் அந்த மொபைல் ஆஃப் ஆயிருக்கணும், இல்லைன்னா நாட் ரீச்சபிள்ல இருக்கணும். அந்த மாதிரி அதை புரிந்து கொள்ளவும் ஏற்றுக்கொள்ள முடியாத மனநிலையில, it means not reachable கண்டிஷன்ல மனிதனுடைய மனம் இருக்கும்போது இயற்கை கொடுக்கறத என்ன பண்ண முடியாது, நம்ம புரிந்து கொள்ளவும் முடியாது, அதை பெறுவதிலும் கடினமான ஒரு தடை ஏற்பட்டுவிடும். சோ என்ன பண்றோம், ரீச்சபிள் கண்டிஷனுக்கு வரணும். அப்ப which is reachable condition? நம்ம எமோஷனல்ஸ் எல்லாம் தாண்டிட்டு இந்த ஒரு புரிதல், நான் எப்படி இருக்கேன், என்னவா இருக்கேன், என்ன மாதிரி ரியாக்ட் பண்றேன், இப்படி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அப்போ எப்படி நான் வாழணுங்கிற ஒரு புரிதல், என்னை பற்றி அடையாளம், நான் உண்மையிலே யாருங்கிறது, என்னைய நான் தேடி சரியான அடையாளத்தை எனக்குள்ள கண்டுபிடிச்சிட்டேனாக்க அந்த அடையாளத்தினுடைய வெளிப்பாடு இயற்கை கொடுக்கக்கூடிய இந்த நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்ளக்கூடிய பக்குவம். இதற்கு இயற்கை என்ன பண்ணுது, சரி இவன் மறந்துட்டான், இவனுக்கு எப்படியாச்சும் அதை புரிய வைக்கணும், இதுதான் இதுதான் வழின்னு சொல்றதுக்காக அதே இயற்கை என்ன பண்ணுது, ஒரு மகான் அனுப்பி நீங்க அந்த மகான் மூலமாக இந்த இறைவன் வெளிப்பட்டு இப்படியெல்லாம் வாழணும். அந்த மகான் இல்ல போயிட்டாரு, அவருடைய வாழ்க்கை அனுபவம் இருக்கு. ஆனா அந்த மகானை தொடர்ந்த உயர்ந்த பக்குவமுடைய அந்த மகானுடைய சிசிரியர்கள் இருக்காங்க. அதே மகான் செய்ய வேண்டிய வேலையை அவங்க செய்யறாங்க இல்லையா? இந்த இடத்துல நாம புரிந்து கொள்ளணும். அப்ப அவர்கள் மூலமாக தொடர்ந்து இதை செஞ்சுக்கிட்டு இருக்குன்னா நம்ம வாழ்க்கையில இந்த இயற்கை எதையோ ஒண்ணு என்ன பண்ணுது, ஒரு நற்காரியத்தை செய்ய வருகிறது. அந்த நற்காரியத்தை செய்ய வரும்போது அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு சரியா ரெண்டும் கனெக்ட் ஆயிடுச்சுனாக்க வாழ்க்கை ஒரு வரப்பிரசாதம் அப்படிங்கிறது நமக்கு தெரிந்து போயிரும். சரிங்களா? இந்த நிலையை அடைவதற்கு சுய புரிதல், நம்மளை நாம புரிஞ்சுக்கிறோம். ஐயா நிறைய விஷயங்கள் சொல்றாங்களே, எங்க எங்க எல்லாம் நம்ம ட்ராப் ஆகுறோம்னு உண்மையிலே பாத்தீங்க அப்படின்னாக்க நமக்கு நாமே ஒரு சிறையை உண்டாக்கி வச்சிருக்கோம். அஹ் பேராசை அப்படிங்கிற ஒரு சிறை, இல்லைனாக்க புரிந்து கொள்ளாமை அப்படிங்கிற சிறை, இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா அறியாமைங்கிற ஒரு சிறையை உருவாக்கி வச்சிருக்கோம். ஒவ்வொரு மனுஷனும் அவனுக்குள்ள ஒரு சிறையை உண்டாக்கி வச்சிருக்கான். ஐயா சொல்றாங்க, ஆஹ் ஆக உன்னிலிருந்து எங்கிட்ட இருந்து நான் உருவாக்கி வச்ச சிறையில இருந்து என்னைய நான் எப்ப விடுவிக்கிறேனோ அப்பதான் உண்மையான விடுதலை, அதுவே ஆன்ம விடுதலை.
அப்ப அதை அந்த டோரை திறக்கணும் இல்லையா? அந்த டோரு எது அப்படின்னு பார்த்து ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சமா திறப்போம், கொஞ்சம் கொஞ்சமா திறப்போம். செல்ஃப் ஐடென்டிபிகேஷன் இந்த மாதிரி. அப்ப இதெல்லாம் எப்படி உருவாகுது அப்படின்னு பார்த்தாக்க, நம்ம வாழும் சூழ்நிலையும் பழகக்கூடிய நட்புகளும் உறவுகளும் இது ஒரு காரணம், பை ஜெனட்டிக்கும் ஒரு காரணம். இப்ப ஜெனட்டிக்ஸா வந்ததை சில புரிதல்கள் மூலமாகவும் பயிற்சிகளின் மூலமாகவும் கடின முயற்சிகளின் மூலமாகவும் சரி செஞ்சிட முடியும். அது கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பார்க்கலாம். சரிங்களா? வாழ்க வளமுடன். இதுல ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க, ஆஹ் நம்ம நேரடியாக மனிதனாக வரல, பை எவல்யூஷன்ல வந்திருக்கோம். எவல்யூஷன்ல என்ன நடந்த பரிணாமத்துல வந்திருக்கோம். பரிணாமத்துல விலங்குல இருந்து மனிதனாக வந்திருக்கோம். ஆஹ் விலங்குகள்ல நடந்த விஷயங்களும் மனிதனாக பிறந்து இவ்வளவு நாள் நம்ம டிராவல் பண்ணியிருக்கோம், எத்தனையோ ஆயிரம் வருஷங்கள். ஆஹ் அது எல்லாம் சேர்ந்து நமக்குள்ள பலவிதமான உணர்வுகளாக இருக்குது, பலவிதமான உணர்வுகளாக அது அவ்வப்போது நமக்குள்ள வெளிப்பட்டு என்ன பண்ணுது, நல்லதோ கெட்டதோ ஒரு சூழல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் எப்படி ஓவர் கம் பண்ணி வர்றது, அதை எப்படி டைலூஷன் பண்றது, இந்த கடந்த கால நம்மளுடைய நாம பிறக்கிறதுக்கு முன்னாடி ஃபோர் ஃபாதர்ஸ் அந்த ஏழு தலைமுறை சொன்னாங்க இல்லையா, அதுல உள்ள அழுத்தங்களை நம்ம எப்படி டைலூஷன் பண்றது என்பதை பற்றி நம்ம அடுத்த வகுப்புல அது ஒரு பயிற்சியாகவே நம்ம மேற்கொள்ளலாம். அந்த பயிற்சிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வர்றப்ப மன மனப்பயிற்சி தான் செஞ்சுக்கிட்டு வர்றப்போ கொஞ்சம் கொஞ்சமா அதுல இருக்கக்கூடிய அழுத்தங்களும் குறையும், இந்த புரிதல்களும் ஏற்படும். தொடர்ந்து அந்த புரிதலோடு சேர்த்து சில பயிற்சிகளையும் தொடர்ந்து செய்து கொண்டு வந்திருக்கின்ற போது நம்ம குடும்பம், நம்ம பிள்ளைகள், நம்மளுடைய எதிர்காலம், பொருள், தொழில் எல்லாம் நல்லா இருக்கும். அதற்குண்டான முயற்சியை நாம் அனைவருமே மேற்கொள்வோம் என்று சொல்லி இன்றைய நிகழ்வை நாம இதோடு நிறைவு செய்து கொள்கின்றோம்.